Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா முட்டை குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு சிக்கன் டேஸ்ட்டில் தான் இன்றைக்கி முட்டை குழம்பு வைக்க போகிறோம். வாங்க அதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். வாங்க முட்டை குழம்புக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். நான் மூணு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். மூணு தக்காளி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். மூணு பச்சை மிளகா நான் கீறி நீளமாக கீறி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, ஒரு பட்டை, நாலு கிராம்பு, அன்னாச்சி பூ, சோம்பு, வெந்தயம், இஞ்சி, கல்பாசி. நம்ம இதை வச்சு தான் இன்றைக்கி வந்து முட்டை குழம்பு வைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். முட்டை குழம்புக்கு முட்டையை நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வந்து முட்டையை வேக வச்சு இப்படி உடச்சி வச்சுக்கிட்டோம். பாருங்கள், நான் வந்து இப்படி முட்டையை கீறி வச்சுக்கிட்டேன் எல்லா முட்டையும். ஏன் இப்படி கீறுறோம் அப்படின்னா மசாலா உள்ளே சேரும், அதனால தான். கடாயை அடுப்பில் வச்சாச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கடுகு நல்லா பொடிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் எடுத்து வச்சுருந்தோம்ல, சோம்பு, கல்பாசி எல்லாம் எடுத்து வச்சுருந்தோம், பொடிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். சே வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருந்தாலும் அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம இப்போ தக்காளி நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். மூணு தக்காளி நறுக்கி வச்சுருந்தோம்ல, அதை இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம தக்காளி நல்லா அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். நல்லா வெங்காயம் பொன்னிறமாக வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளி அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நமக்கு நல்லா தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு மசாலாவாக நம்ம இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மூணு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் ஆச்சி மசாலா தூள், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. சிக்கன் மசாலா தூள் ஒரு மூணு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நம்ம எல்லாத்தையும் நல்லா சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அப்படி தக்காளி அரைச்ச மிக்சி ஜார்லேயே நம்ம வந்து ஒரு துண்டு தேங்காய், ஒரு துண்டு இஞ்சி எடுத்து வச்சுருந்தாலும் அதையும் நம்ம சேர்த்து இப்போ அரைச்சிக்க போகிறோம். இந்த இஞ்சி, ஒரு துண்டு தேங்காய், கொஞ்சமாக கருவேப்பிலை மூணையும் சேர்த்து இப்போ அரைச்சி எடுத்துக்க போகிறோம். பாருங்க, நம்ம வந்து தேங்காய் இப்படி அரைச்சி எடுத்துக்கிட்டோம். வந்து ஒரு துண்டு தேங்காய் அரைச்சி வச்சுருந்தாலும் அதை இப்போ சேர்த்துக்கலாம். இதில் இப்போ தேங்காவை சேர்த்துக்கலாம். தண்ணியை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் இப்படி ஊற்றிக்கோங்க. நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. இங்கே பாருங்கள், தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ நல்லா கொதி வரட்டும். மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், நமக்கு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ கொதி வந்து இப்போ நல்லா பாருங்கள் வத்திருச்சு. பாருங்கள், நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள், சைடில் பாருங்கள். இப்போ நம்ம வேக வச்ச முட்டையை இதில் நம்ம சேர்த்துக்க போகிறோம். வந்து முட்டை குழம்பு தயாராகிருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஒவ்வொரு முட்டையாக ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நமக்கு வந்து செட்டிநாட்டு முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். நீங்களும் இந்த வீடியோ பார்த்து வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
மல்லித்தழை இருந்துச்சுன்னா மல்லித்தழை தூவிக்கோங்க, கருவேப்பிலை இருந்துச்சுன்னா கருவேப்பிலை தூவிக்கோங்க. நான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி மல்லித்தழை இல்லை, அதனால் நான் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். பாருங்கள், நமக்கு செட்டிநாட்டு முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய். செட்டிநாட்டு முட்டை குழம்பு ரெடி.